சிறு, குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினரின் வங்கி சார்ந்த திட்டங்களை தெரிந்து கொள்ளும் விதமாக எச்.டி.எப்.சி வங்கி சார்பாக வணிக வெற்றிக்கான படிகள் எனும் விழிப்புணர்வு கருத்தரங்கம் கோவையில் நடைபெற்றது.
எடுத்துருவாங்க, நம்ம பேலன்ஸ் ஷீட் பண்ணுற மாதிரிலாம் கேட்போம். இப்போ அதெல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. ஏன்னா ரியலிஸ்டிக்காக பார்க்க போனால் உங்களுக்கு கேஷ் ஃப்ளோ பேஸ்டும்பாங்க. உங்கள் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் ஏதாவது கம்பெனிக்கு பில்லு கொடுத்துருந்தீங்கன்னா, அந்த பில்லு எடுத்துருந்தீங்கன்னா, அந்த கம்பெனியை பேஸ் பண்ணி உங்கள் பேமெண்ட் பேஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறது. So all these are new things which is come. It is not only with HDFC Bank. எங்கள் வங்கியில் மட்டும் இல்லை, எல்லா வங்கியிலையும் இப்போ ஆர்பிஐ கைட்லைன் கொடுக்குறதுனா முதல்ல கொலாட்ரல் இல்லாமல் பேங்க்குள்ளேயே போக முடியாது. இப்போ என்ன சொத்து கொண்டு வந்துருக்கீங்கன்னு கேட்பாங்க, ரைட்? இப்போ மட்டுமே நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க, ஓரளவுக்கு கேஷ் பாசிட்டிவாக இருந்தாங்க, நல்லா சப்ளை பண்ணிட்டு அந்த விழிப்புணர்வு பண்ணுறதுக்கு தான் we are doing this. இது எங்கள் வங்கிக்கு மட்டும் இல்லை, எல்லா வங்கி வாடிக்கையாளருக்கும் கூப்பிடுறோம். வீடு கட்டுறேன், அதுக்கும் வீடு, ஸோ அதுவும் we will cover that. இதெல்லாம் பண்ணிட்டு கொஞ்சம் சேமிக்கிறோம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் நிறையா பண்ணுறாங்க, ஈக்விட்டி பண்ணுறாங்க. அப்புறம்
இந்த ஹெச்டிஎஃப்சி சிறு குறு தொழிலுக்கான அறிவுசார் கருத்தரங்குக்கு இங்கே வந்ததுக்கு நன்றி. கோவையில் பார்த்திங்கன்னா ஒரு 2 லட்சத்துக்கு மேலான சிறு குறு தொழில் நிறுவனங்கள் இருக்குது. இவங்களுக்கெல்லாம் நிறையா ஸ்கீம்ஸ், கவர்மெண்ட் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், பேங்க்கில் ஸ்கீம்ஸ் எல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் அவங்க நிறைய பேர்த்துக்கு அவேர்னஸ் இல்லை, அந்த விழிப்புணர்வு இல்லை. இந்த விழிப்புணர்வுக்கு ஏற்றுறதுக்கு வேண்டி எங்கள் பேங்க் வாடிக்கையாளர் மட்டும் இல்லை, எல்லா வங்கி வாடிக்கையாளர்களும் கூப்பிட்டு இது மாதிரி கருத்தரங்கு நடத்திட்டு இருக்கோம். இது எங்கள் ரெண்டாவது கருத்தரங்கு. பேங்க்கில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, அதே நேரத்தில் கவர்மெண்ட் என்ன மானியம் கொடுக்குது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லி, எங்கள் வங்கியில் பார்த்தீங்கன்னா, எங்கள் வங்கியில் மட்டும் இல்லை, எல்லா வங்கியிலையும் 5 லட்சத்துலேருந்து 5 கோடி ரூபா மட்டும் கொலாட்ரல் ஃப்ரீ லோனும்பாங்க, கவர்மெண்ட் கேரண்டியில் அந்த லோன் இருக்குது. அதே நேரத்தில் வட்டி மானியத்தோடு இருக்குது, முதல் மானியத்தோடு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் சிறு குறு தொழில்கள் கோயம்புத்தூர் தொழில்களுக்கு, தொழிலதிபர்களுக்கு எடுத்துகிட்டு போகணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸோ வாங்க, be with us for this thing. Thank.